Hello viewers, welcome to our channel. இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா கொடி வகையை சார்ந்தது. இந்த மூலிகை கொடி பார்த்திங்கன்னா கிராமங்களில் புதர்கள்லையும் மரங்கள்லையும் படர்ந்து காணப்படுங்க. இந்த கொடி பார்த்திங்கன்னா மிகுந்த கசப்புத்தன்மை உடையது. இந்த கொடியோட பேரும் பார்த்திங்கன்னா பெருமருந்து கொடின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா கூட இதை ஈஸ்வர மூலிகை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதை பல்வேறு கிராமங்களில் பல பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா பெருமருந்து, தலைச்சுருளி, இல்லை உசிரி கொடி, இல்லை தராசு கொடி என இதற்கு பல பேர் உண்டுங்க. இந்த திராசு எதற்கு பார்த்திங்கன்னா அதோட காய் பார்த்திங்கன்னா நம்ம தராசு எடை வைப்போம் பார்த்திங்களா, அந்த தொங்கு திராசு, அது போல் ஒரு அமைப்பை உடையதுங்க. அதனால இதை திராசு கொடின்னு சொல்லுவாங்க. நான் அதோட காய் கிடைக்கல, அதனால் அந்த காய் வந்து காஞ்சதுக்கப்புறம் அந்த விதைகள்லாம் வெடித்து வந்ததுக்கப்புறம் அந்த இதுதான் கிடச்சிச்சு. அதை நான் வந்து இந்த வீடியோவில் பார்த்து காமிச்சிருக்கேன், மறக்காமல் பார்த்துங்க. இந்த ஒரு கசப்பு தன்மை உடைய மூலிகை பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம் தாங்க. அந்த காலத்தில் இதை எல்லாருமே ரசம் வச்சு இதை சாப்பிட்ருக்காங்க. இந்த மூலிகையோட வேரை பார்த்திங்கன்னா நம்ம அதிக அளவு பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இரத்த சோகையை நீக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெருமருந்து வேரை 40 கிராம் எடுத்து 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா 8க்கு 1 பங்காக வரும் வரை நல்லா காய்ச்சிடுங்க. நல்லா காய்ச்சி 3 மில்லி அளவு நம்ம காலை இல்லை மாலை இல்லை இரவு 3 வேளை கொடுத்து வந்தோம் பார்த்திங்கன்னா இந்த உதிர சிக்கல்லாம் தீருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷக்கடி இந்த பாம்பு, பூரான், தேள், நட்டுவாக்களி போன்ற விஷக்கடிகள் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இந்த இலையை கசக்கி தேய்ப்பது மூலம் விஷம் இறங்கும். கிராமங்களில் பார்த்திங்கன்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இல்லை இந்த நைட்டு வேட்டைக்கு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த இருளர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வேரை வாயில் வச்சு நல்லா மென்று அடக்கி கொண்டு தாங்க பாம்பை பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் வேட்டைக்கும் போவாங்க. ஏன்னா இந்த வேரின் வாடைக்கு பாம்பு படம் எடுக்காது. பாம்பு படம் எடுக்காமல் சுருண்டு விடும். இதனால தான் இதற்கு தலை சுருளி என்னும் பேரும் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் இது மருந்தாக பயன்படுத்தலாம். இப்போ மாடு போன்ற விலங்குகளுக்கு பார்த்திங்கன்னா வயிறு உப்பாசம் ஏற்படும். இந்த வயிறு உப்பாசத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கொடியை வந்து நம்ம வயிற்றுலையோ இல்லை கழுத்துலையோ சுற்றி விடுவாங்க. இல்லை இதை அரைச்சி இந்த பொடி செஞ்சு பார்த்திங்கன்னா இந்த ஒரு சட்டியில் நெருப்பள்ளி இந்த வாடையை காட்டுவதன் மூலம் அதோடய வயிறு உப்பாசமும் தீருங்க. விஷக்கடிக்கும் இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினிங்க. இதை கோழிகளுக்கு வரும் நோயாக கூட இதை குணப்படுத்த முடியும். சளி, காய்ச்சல் போன்ற பறவைகளுக்கு ஏற்படக்கூடிய நோயையும் இந்த மருந்து மூலமாக இதை குணப்படுத்த முடியும். இந்த சாறை அந்த கோழிகளின் மூக்கில் வழியாக இதை நம்ம விடும்போது பார்த்திங்கன்னா இந்த சளி பிரச்சனை, மூக்கு ஒழுகிட்டே இருக்கும் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கும் நாட்டுக்கோழிகளுக்கு. இதற்கு பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியதுங்க.
இந்த மூலிகையோட இலை அல்லது வேர் வந்து பெருமளவு கிடைக்கலனாலும் இதனோட இலையை அரைச்சி ஒரு 100 கிராம் பொடிக்கு 20 மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு சிட்டிகை அளவு தேனில் கலந்து நம்ம காலை மாலை என 2 வேளை எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, சளி, தலைவலி, அரிப்புக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு இது. அதுக்கப்புறம் இரத்த சோகை, நம்ம உடம்புல வந்து அந்த படை அரிப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் கலக்கிறதுனால தான் நமக்கு அரிப்பு வந்து நிற்காம அரிச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு ஊசி மருந்து எடுத்துக்கலாலும் இது குணமாக்க முடியாது. அவர் தொடர்ந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் எடுத்துக்கொள்ளும் போது தான் இது சரியாகும். ஆனால் இதை வந்து நம்ம ரெகுலராக ஒரு 28 நாள், அதாவது தொடர்ந்து ஒரு மாதம் வந்து எடுத்துக்கொள்ளும் போது பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தில் உள்ள கிருமி அழிக்கப்பட்டு நமக்கு படை சிரங்கெல்லாம் குணமாகுங்க. அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வை தரக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தீராத பல்வலி உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா பற்களை சுத்தம் செய்த பின் 3 அங்குல அளவில் அதை வேரை இடித்து ஒரு டம்ளர் நீரில் நல்லா காய்ச்சி அரை டம்ளர் வரை அதை நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை நம்ம வாய்க்குள்ளே ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நம்ம வாயிலேயே கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கொப்பளிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியை வெளியேற்றுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கிருமிகள் வளவளன்னு நம்ம வர்றதை கண்கூடவே பார்க்கலாம். இந்த தண்ணியை எக்காரணத்தை கொண்டும் நம்ம விழுங்கி விடக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இது பார்த்திங்கன்னா இந்த பெருமருந்தோட முடக்கத்தான், திப்பிலி, மிளகு, சீரகம் சேர்த்து இதை ரசம் வச்சு நம்ம வைத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்ல உடல் வலி, சளி, காய்ச்சல் இதெல்லாம் குணமாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தாக்கெலாம் வரப்பு வேலை பார்த்ததுக்கப்புறம் இதை ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. இதை சாப்பிடும்போது நமக்கு உடல் வலியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு காணாமல் போகும். நம்ம உடம்பும் நல்லா வலுவடையுங்க. நன்றி. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கெலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.